வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவை முழுமையாக கேட்டால் நீங்கள் பணக்காரராவதை யாராலும் தடுக்க முடியாது. எவ்வளவுதான் நீங்கள் கடினமாக இரவு பகல் பார்க்காமல் உழைத்தாலும் உங்களால் நல்ல வாழ்க்கையை வாழ முடியவில்லையா? இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற இந்த கதை உதவியாக இருக்கும். நீண்ட நாட்களாக என்னை தொடர்ந்து வந்த ஒரு கேள்வி, பணம் சேர்ப்பது எப்படி என்ற கேள்விக்கு விடை காணும் விதமாக ஒரு பௌத்த துறவியை சந்திக்க நேர்ந்தது. அந்த சந்திப்பு என் வாழ்க்கையையே மாற்றிய ஒரு கதையாக மாறியது. கொடிகட்டி பறந்த மலையின் உச்சியில் பழமையான ஒரு பௌத்த விகாரை இருந்தது. அங்கே தங்கியிருந்த வயதான துறவி தாமோ குருஜி அமைதியின் சாட்சியாக விளங்கினார். ஒரு நாள் நான் துணிவு கொண்டு அவரிடம் நெருங்கினேன். குருஜி, பணத்தை சேமிப்பது எப்படி என்று கேட்டேன். அவர் அமைதியாக சிரித்தார். பெருமகனே, பணத்தை சேமிப்பதற்கு முன் சேமிக்கும் காரணத்தை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு கதை சொல்கிறேன், கேளுங்கள். அறிவுள்ள விவசாயியின் கதை. பழைய காலத்தில் அனுராதா என்ற ஒரு விவசாயி இருந்தான். அவன் கடினமாக உழைத்தும் வறுமையில்தான் வாழ்ந்தான். ஒரு நாள் அவன் ஒரு பௌத்த துறவியை சந்தித்தான். சுவாமி, நான் இவ்வளவு கடினமாக உழைக்கிறேன், ஆனால் பணம் சேமிக்க முடியவில்லை. என்ன செய்வேன் என்று கேட்டான். துறவி புன்முறுவலுடன் சொன்னார், அனுராதா, உன்னிடம் 3 கூடைகள் உள்ளனவா? ஆம் சுவாமி. முதல் கூடையில் நீ விளைவிக்கும் நெல்லில் 10ல் ஒரு பங்கை தனியாக வை, அது உன் விதை பணம். இரண்டாவது கூடையில் மற்றொரு 10ல் ஒரு பங்கை வை, அது உன் இனப்பணம். மூன்றாவது கூடையில் மேலும் ஒரு 10ல் ஒரு பங்கை வை, அது உன் எதிர்கால பணம். மீதியுள்ள 7 பங்கு நெல்லில் உன் தற்போதைய தேவைகளை நிறைவு செய்து கொள். அனுராதா இந்த அறிவுரையை பின்பற்றினான். முதலில் இது கடினமாக இருந்தது. ஆனால் சிறிது சிறிதாக அவன் 3 கூடைகளும் நிரம்புவதைக் கண்டான். விதை பணத்தை செய்து அவன் விளைவித்தான். இன பணத்தை செய்து அவன் கிராமத்தாருக்கு உதவினான். எதிர்கால பணம் அவனுக்கு நிம்மதியை தந்தது. கதையின் அர்த்தம். தாமோ குருஜி கதையை நிறுத்தி என்னை பார்த்தார். புரிகிறதா என்றார். முழுவதுமாக புரியவில்லை குருஜி. கேளுங்கள் என்று சொல்லி தொடர்ந்தார். பணம் சேமிப்பது என்பது வரவு செலவு இருப்பை வைத்திருப்பது மட்டுமல்ல, அது ஞானத்தோடு கூடிய ஒரு பயிற்சி. அனுராதாவின் 3 கூடைகள் வாழ்க்கையின் 3 அடிப்படை அம்சங்களை குறிக்கின்றன. முதல் கூடை விதை பணம். இன்று நீங்கள் முதலீடு செய்வது நாளை உங்கள் வருமானத்தை வளர்க்கும். இது தருமத்தின் நியதி. நீங்கள் விதைப்பது அறுப்பது. இரண்டாவது கூடை இனப்பணம். உங்கள் சமுதாயத்திற்கு, குடும்பத்திற்கு, நண்பர்களுக்கு உதவுவது. இது கருணையின் பிராக்டிஸ். பணத்தை பகிர்வதால் நாம் பற்று, ஆசை மற்றும் அகங்காரத்தை குறைக்கிறோம். மூன்றாவது கூடை எதிர்கால பணம். இது அச்சத்திலிருந்து வரும் சேமிப்பு அல்ல, இது ஞானத்திலிருந்து வரும் திட்டமிடல். எதிர்காலத்திற்காக திட்டமிடுவது நல்லது, ஆனால் எதிர்காலத்திற்காக வாழ்வதில்லை என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். நடைமுறை பயிற்சி.
குருஜி கற்பனை கதையில் நிற்கவில்லை. அவர் எனக்கு நடைமுறை பயிற்சியும் அளித்தார். இன்று முதல் உங்கள் வருமானத்தை 3 பகுதிகளாக பிரிக்கவும் என்று சொன்னார். முதல் 30% முதலீடுகளுக்கு, இரண்டாவது 20% தான தர்மங்களுக்கு, மூன்றாவது 20% அவசர நிதியிற்கு, மீதிய 30% உங்கள் தேவைகளுக்கு. ஆனால் குருஜி, இது சாத்தியமில்லை என்று தோன்றுகிறது. சிறிது சிறிதாக தொடங்குங்கள். 5% தானம், 5% முதலீடு, 5% சேமிப்பு. மாதந்தோறும் 1% வீதம் அதிகரிக்கவும். இது ஒரு மனப்பயிற்சி, பணத்தின் மீதுள்ள பற்றை விடுவிக்கும் பயிற்சி. பௌத்த தர்மத்தில் பணத்தின் இடம். ஒரு நாள் மாலை குருஜி பௌத்த தர்மத்தில் பணத்தின் இடம் பற்றி விளக்கினார். பௌத்த மதம் பணத்தை தவறு என்று கூறவில்லை. பணத்தின் மீதுள்ள பற்றுத்தான். பணம் ஒரு கருவி. அது நல்ல நோக்கங்களுக்காக பயன்படுத்தப்படலாம். ஆனால் பணம் நம்மை மகிழ்ச்சியாக்க முடியும் என்ற எண்ணம்தான் துக்கத்திற்கு வழிவகுக்கும். மத்திம பதிப்பத்தில் புத்தர் சொல்லும் சம்மா ஆஜீவோ, சரியான வாழ்க்கை என்பது பிறருக்கு தீங்கு விளைவிக்கும் வழிகளில் பணம் சம்பாதிப்பதை தவிர்க்க சொல்லுகிறது. அதேபோல் சம்பாதித்த பணத்தை ஞானத்தோடு பயன்படுத்துவதும் சரியான வாழ்க்கையின். என் வாழ்க்கையில் மாற்றம். குருஜியின் போதனைகளை பின்பற்றி நான் என் வாழ்க்கையில் மாற்றங்களை கொண்டு வந்தேன். முதலில் எனது செலவுகளை பதிவு செய்யத் தொடங்கினேன். ஒவ்வொரு செலவும் என் வாழ்க்கையின் முன்னுரிமைகளை எதிரொலிக்கிறதா என்று கேள்வி கேட்டேன். தேவையற்ற செலவுகள் குறைந்தன. இரண்டாவதாக எனது வருமானத்தை பிரிக்கத் தொடங்கினேன். முதலில் சிறிய சதவீதத்தில் தொடங்கி காலப்போக்கில் அதிகரித்தேன். மூன்றாவதாக தான தருமங்கள் கொடுக்கத் தொடங்கினேன். இது என்னை பொறுத்து மட்டும் வாழாமல் பிறரோடு இணைந்து வாழும் அனுபவத்தை தந்தது. சேமிப்பின் உண்மையான பலன். ஒரு வருடம் கழித்து நான் மீண்டும் மலையேறி குருஜியை சந்தித்தேன். என் முன்னேற்றத்தை பற்றி சொன்னேன். நான் இப்போது நிறைய பணம் சேமிக்கிறேன் குருஜி. ஆனால் அதைவிட முக்கியமாக எனக்கு ஒரு அகமான அமைதி கிடைத்துள்ளது. பணத்தின் மீதுள்ள பற்று குறைந்துள்ளது. குருஜி மகிழ்ச்சியாக சிரித்தார். அதுதான் உண்மையான சேமிப்பின் பலன் என்றார். பணத்தை சேமிப்பது வங்கிக் கணக்கில் எண்கள் அதிகரிப்பது மட்டுமல்ல, அது மனதில் நிம்மதியை சேமிப்பது. இதுதான் பௌத்த மதத்தின் சேமிப்பு தத்துவம். நீங்கள் கற்றுக்கொண்ட மிகப்பெரிய பாடம் எது என்று கேட்டார். மிகப்பெரிய பாடம் என்னவென்றால், பணம் சேமிப்பது என்பது வாழ்க்கையின் ஒரு பகுதி மட்டுமே, முழு வாழ்க்கை அல்ல என்பதை புரிந்து கொண்டேன். உண்மையான சேமிப்பு நல்ல கர்மாக்களை சேமிப்பது, ஞானத்தை சேமிப்பது, கருணையை சேமிப்பது. குருஜி தலையசைத்தார். நீங்கள் புரிந்து கொண்டீர்கள், பணம் ஒரு நதி போன்றது. அது பாய வேண்டும், தேங்கி நிற்கக்கூடாது. உங்களுக்காக பாய வேண்டும், ஆனால் உங்களை மட்டுமே சுற்றி பாயக்கூடாது. அது பிறருக்கும் பயன்பட வேண்டும். இதுதான் சமநிலை, இதுதான் ஞானம். முடிவுரை மேப்.
இன்றா பணத்தை சேமிப்பது எப்படி என்ற கேள்விக்கு எனக்கு ஒரு பதில் கிடைத்துவிட்டது. ஆனால் அந்த பதில் நான் எதிர்பார்த்ததை விட மிகவும் ஆழமானது. பணத்தை சேமிப்பது என்பது ஒரு ஆன்மீக பயிற்சியாக மாறியது. இது என்னை நான் யார், எதற்காக வாழ்கிறேன் என்ற கேள்விகளுக்கு செய்தது. குருஜி சொன்னது போல், பணத்தை நாம் கட்டுப்படுத்தும் போது அது ஒரு நல்ல சேவகன். பணம் நம்மை கட்டுப்படுத்தும் போது அது ஒரு கெட்ட எசமானன். பௌத்த மதத்தின் சேமிப்பு தத்துவம் எளிமையான வாழ்க்கை, உயர்ந்த சிந்தனை என்ற பழமொழியை நினைவூட்டுகிறது. இறுதியாக நாம் இந்த உலகில் எதை சேகரித்தோமோ அதை விட்டுவிட்டு செல்ல வேண்டும். ஆனால் நாம் விட்டு செல்லும் நல்ல கர்மாக்கள் நம்மை கடந்தும் வாழும். பணத்தை சேமிப்பதன் உண்மையான கலை அதை பயன்படுத்தி மன அமைதியை சேமிப்பதில் தான் உள்ளது. இதுவே அந்த மலை உச்சியில் ஒரு வயதான துறவியிடம் நான் கற்றுக்கொண்ட மிகப்பெரிய பாடம்.